Hi friends, welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, கிராமத்தில் அம்மா வீட்டில் தோட்டத்தில் என்னுடைய ஒரு நாள் கிராமத்து வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை உங்களை வந்து சேரும். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வீட்டில் வேலைலாம் முடிச்சுட்டு சாப்பாடு காலையில் அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டு, இன்றைக்கி வந்து அம்மா வந்து லெமன் ரைஸ் தான் செஞ்சுருந்தாங்க. நாங்கள் வந்து சித்திரான்னம்னு சொல்லுவேன். பெங்களூர் சைடெல்லாம் சித்திரான்னம் தான் சொல்லுவாங்க. எனக்கு அது சொல்கிறது ரொம்பவுமே பிடிக்கும். அதுக்கப்புறமா வர வழியில் நெல் வயலெல்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே இந்த கள்ளி செடின்னு சொல்லுவாங்க, இதில் வந்து முள் வச்சு பேரெல்லாம் எழுதுவாங்க. சின்ன வயசில் அந்த ஞாபகம்லாம் எனக்கு இருக்குது. அதுக்கப்புறமா அப்படியே கொல்லிக்கு போயிட்டு கொல்லியில் வந்து கழனி எல்லாம் அறுத்துட்ருக்காங்க. அதுக்கு எரு வாரி கொட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சும்மா தான் போயிருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது எருவெல்லாம் கும்பல் கும்பலாக கொட்டிகிட்டு இருக்காங்க. அது வாரி கொல்லியில் இறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கிறப்போ நான் இந்த ரோதியம்மா கோவிலில் எப்போவுமே வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் போவேன். வந்து பார்த்தா இப்போ மாங்காய் பழம் சீசன் வருதுல்ல, மாங்காய் சீசன். அதுக்கு வந்து நிறைய குட்டி குட்டி மாங்காங்கெல்லாம் காய்ச்சிருந்தது. குட்டி குட்டிஸாக இருந்தது. நிறைய கீழே கூட விழுந்துருந்தது. நான் வந்து ஒரு ரெண்டு மட்டும் எடுத்து கடிச்சு சாப்பிட்டேன். ஊருக்கு வரப்போ கொஞ்சம் எடுத்துக்கின்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. பக்கத்துலேயே எலுமிச்சங்காய் செடியும் இருந்தது. அதுக்கப்புறமா குட்டி பொண்ணுக்கு தண்ணி வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்தால் ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இங்கே கிட்ட தானே கோயில், கோயிலேருந்து கொல்லிக்கு கொஞ்சம் கிட்ட அப்படின்றதுனால கொல்லியில் வந்து இங்கே கோயிலாண்ட வந்து பிடிச்சிக்கின்னு கொல்லிக்கு எடுத்துகிட்டு போகலாம் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தேன். தண்ணி பிடிச்சிக்கிட்டு நானுமே வீட்டிலே குளிச்சுட்டு வந்துட்டதுனால கால் மட்டும் கழுவிட்டு போயிட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே எப்போ வந்தாலும் இந்த கோயில் ஒரு சின்ன எக்ஸாம் எழுதணும், பப்ளிக் எக்ஸாமு எல்லா டைமுக்குமே இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் போவேனே. ஏன்னா இந்த சாமி அவ்வளோ சக்தி வாய்ந்தது. எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச சாமி முருகர். அதுக்கப்புறம் இந்த எங்கள் ரோதியம்மா. ஃபஸ்ட்டில் ரோதியம்மா தான் பிடிக்கும். இப்போ தான் கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முருகர் மேலே ஆர்வம் வந்து அவர் சாமி, அந்த சாமி எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறமா காலெல்லாம் கழுவிட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு நானுமே தண்ணி குடிச்சிட்டு, சின்ன வயசுலேருந்து நாங்கள் இந்த இடத்துல தான் தண்ணி எடுத்துகிட்டு வரோமே. இப்போ அங்கே வீட்டுக்கு கூட இந்த பைப் லைன் தான் இருக்குது, தெரு குழாக்கு கூட. சரின்னு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மணியெல்லாம் அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே கோயிலுக்கு போனால் கொஞ்ச நேரம் உக்காஞ்சி எழுந்து வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னால கொஞ்ச நேரம் உக்காஞ்சி அங்கே நிறையா மாங்காய் மரம், தென்னை மரம், வாழை மரம் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் உக்காஞ்சி அப்படியே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா எழுந்து கொல்லிக்கு போகலான்னு சொல்லிட்டு கொல்லிக்கு வந்தாச்சு. இது வந்து காலையில் 9 மணி, கரெக்டாக 9 மணி அப்போ தான் சாமி கும்பிட்டுன்னு சரின்னு போகிறப்ப ஒரு டைம் சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பலான்னு சொல்லிட்டு கொல்லிக்கு வந்தாச்சு. கொல்லிக்கு வந்து கழனியெல்லாம் அறுத்துட்டு இருந்தாங்களே, எருவெல்லாம் வாரி கொட்டினோம். நான் வந்து வெயிலில் வந்து வீட்டிலே சும்மா இருந்ததுனால கொல்லியில் போய் வேலை செய்யறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. சரி அம்மா ஒண்டியே எவ்வளோ நேரம் எடுத்து கொட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே கொஞ்சம் நேரம் எடுத்து கொட்டினேன். 2 துண்டு கொட்டியிருக்கோம். அங்கே கும்பலாக அப்படியே இருக்குது பாருங்கள். இன்னும் 2 துண்டு அப்படியே இருக்குது. அம்மா வந்து கொட்டிகிட்டு இருக்காங்க. தெளிவாக தெரியுதான்னு தெரியலை, ஆனால் அம்மா கொட்டிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் கொட்டிகிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் நான் கொட்டுவேன், நான் அப்படி போந்து குட்டி பொண்ணு பக்கத்துக்கு கொஞ்சம் போந்து அம்மா போயிடுவாங்க. சரி அம்மா மட்டும் வெயிலில் வேலை செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட போவேன். கொஞ்ச நேரம் கொட்டுவேன். அம்மா வந்து மாடு மேய்க்கணும் அது இதுன்னு அப்படி போவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப நான் வருவேன். இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரமாக கொட்டினோம். கொட்டிட்டு வந்து எந்த அளவுக்கு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சின்னதாக ஒரு தளிர் இருந்தது, அது பக்கத்துலேயே அப்படியே கேமரா வச்சதுனால அந்த செடி வந்து மறைச்சிக்கிச்சு. எருவெல்லாம் வாரி கொட்டிட்டு அதுக்கப்புறமா மூஞ்சியெல்லாம் கழுவலான்னு சொல்லிட்டு மூஞ்சி கழுவிட்டு இருந்தேன். பாப்பா வந்து டைப்பிங் கிளாஸ் போயிருந்தா. அவள் டைப்பிங் கிளாஸ் போயிட்டு வந்து அதுக்கப்புறமா மாட்டை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடு பார்த்ததுக்கு அவள் வெக்கிலெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தா. கழனி வைக்கிறது எவ்வளோ வேலை இருக்குது பாருங்கள். எரு வாரி கொட்டணும், சேடை உழணும், நெல் போடணும், அறுக்கணும். இவ்வளோ வேலை செஞ்சு லாபம் வருதான்னா ஒரு சில டைமில் வரும், ஒரு சில டைமில் வராது. நம்ம செலவு தான் அதிகமாக இருக்குமே கண்டி வரவு கம்மியாக தான் இருக்கும். இன்னும் மாட்டுக்கு தீனி வரும். நம்ம கொல்லி கரம்பாக இருக்குது அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நிறைய பேர் அதாவது கொல்லி வச்சுக்கின்னு கரம்பாக விட்டுடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்றதுனால தான் அம்மா இதை போட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறமா மாடு குட்டிஸாக ஒரு கன்று போட்டிருக்கு. அதில் வந்து கடம்பு அம்மா காய்ச்சி வச்சுருந்தாங்க. பாதி தான் காஞ்சிருக்கு. சரி அது கடம்பு காய்ச்சி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தீ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீ வச்சிட்டு இருந்தேன். சூப்பராக அந்த மாங்காய் மரம் செடி வந்து துளிர் விட்டு இருந்தது. அம்மா வாரி கொட்டிகிட்டு இருக்காங்க. என்னால் முடியல வெயிலில். இப்போ 12 மணிக்கு அம்மா வாரி கொட்டிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். வந்து மூஞ்செல்லாம் கழுவிட்டு சரி அந்த கடம்பு காய்ச்சலாம். இவங்க தான் குட்டியாக போட்டிருக்க கடா குட்டி, கடா கன்றுக்குட்டி தான் போட்டிருக்கு. குட்டி பொண்ணு அதுக்கு வந்து பேரிச்சம்பழம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க மாடு எப்படி கத்துதுன்னா மே அப்படின்னு சொல்லுவாங்க. குட்டி பொண்ணு இருக்குது, எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கும். நம்ம வீட்டுக்கு குட்டிஸாக ஒரு பையன் பிறந்திருக்கான். அதுக்கப்புறமா கடம்பு காய்ச்சினா சூப்பராக இருந்தது கடம்பு. உண்மையிலேயே இந்த கடையிலலாம் விற்குவாங்க பார்த்தீங்களா பால்கோவா அந்த மாதிரி. இது வந்து 3வது நாள் பால் இந்த மாதிரி இருந்தது. ஃபஸ்ட் நாள் செகண்ட் நாளெல்லாம் நாங்கள் ஊர்லேருந்து அம்மாவே காய்ச்சி குடித்தாங்க. சொந்தக்காரங்க எங்களுக்கு எல்லோருக்கும் கொடுத்துருந்தாங்க. இந்த கடம்பு சூப்பராக இருந்தது. கொஞ்சமாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா கடம்பெல்லாம் சாப்பிட்டுட்டு வெஹிக்கிள் சுற்றத்துக்கு ஆள் வந்திருந்தாங்க.
அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்பா வந்து கூட்டி போனாங்க, கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு இருந்தாங்க. வெக்கில் ஒரு செமைக்கு வந்து 45 ரூபா அந்த ரவுண்டுக்கு. விற்கிறது வந்து 100 ரூபாவோ 120 ரூபாவோ. இந்த கூலியெல்லாம் போய் கொஞ்சோண்டு வச்சுப்பாங்க. ஏன்னா எரு வாரினவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்கணும் அப்படின்னால அவங்களுக்கு ஏற்றி விடுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு சரி ஊருக்கு கிளம்பணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஒரு நாள் தான். எதுக்கு வந்தோம்னா ஐயப்பா கோயிலுக்கு போயிருந்ததுனால அது பிரசாதம்லாம் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு தான் வந்திருந்தோம். அங்கேருந்து அம்மா வந்து கரும்பு, புண்ணாக்கு ஆட்டுக்குட்டிக்கு இங்கே இருக்குல்ல அதுக்கு சுண்டக்காய் கொஞ்சம், 2 ரோசா செடி, 4 ரோஸ் செடி வாங்கி வச்சுருந்தாங்க அப்பா. அதில் வந்து 2 செடி வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்து விட்டு இருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு 2-3 கிளை உடஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா சிம்பிளாக தலை வலிக்கிறதுனால காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்படியே என்னோடய டே முடிஞ்சுது. குட்டி பொண்ணு வெளியே போயிட்டு இருந்தால் அவளை எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு, ஏன்னா ரோட்டுக்கு போயிட்டாங்கன்னா கஷ்டம் அப்படின்றதுனால அவளை எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். காஃபி குடித்து முடிச்சுட்டு வாசலெல்லாம் கூட்டி சின்னதாக ஒரு கோலம் போட்டு விளக்கேற்றி முடிச்சுட்டேன். என்னுடைய ஒரு நாள் வாழ்க்கை கிராமத்தில் இந்த மாதிரி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எந்த மாதிரி வீடியோஸ் போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். டாடா.